உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு கோபம் பற்றிக்கிட்டு வருதுடா. டேய், எல்லாரும் ஏழு கழுத வயசாகி போச்சுன்னு தானே திட்டுவாங்க, உனக்கு ஒம்பது கழுத வயசாகி போச்சுடா. இன்னமும் வேலை வெட்டிக்கு போக முடியும் சுற்றிக்கிட்டு இருக்கியே. உன் கூட படித்தவன்லாம் வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று குடும்பஸ்தன் ஆயிட்டானோடா. இன்னமும் இப்படி இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கியாடா. கையில் என்னடா இது? ஆ ஏ கையில் கையில் என்னடா இது?
ம் இது பம்பரக்கட்டை.
பம்பர கட்டை, பம்பர கட்டை, பம்பர கட்டை, பம்பர கட்டை விளையாட வேண்டிய வயசாடா இது உனக்கு? கையில் பம்பர கட்டை, கீழே டயர் வண்டி. இன்னும் வரலையாடா உன் கூட்டாளிங்க வரலையா உன்னை கூட்டு போகிறதுக்கு?
நோ முரளியண்ணா, ஆனா விளையாட போலாம்.
வந்துட்டானா?
ஏய், விளையாட போலாமா?
ஏய் ஏய், உன் கை காட்டு, கை காட்டு. ஏய், என்னோட பொம்பரம் தானே?
ஆ வாயா வர்றி. இது ஏன் பம்பரம், நான் காசு போட்டு வாங்கணும்டி. இது
ஏய், அதே கலர்ப்பா. ஏய், டயர் வண்டி வந்து தொலைஞ்சு போனது அதே மாதிரியே இருக்கு.
டயர் வண்டி ஒண்ணுதா? இது ஏன் டயர் வண்டி?
ஏய், டீம் திருட்டு.
வந்திருக்கானா அந்த தினேஷ் குமார் இவனெல்லாம் வந்திருக்கானுங்களா?
எல்லாம் வந்திருக்கணும் வா. ரமேஷ், சுரேஷ், தினேஷ் எல்லாம் வந்திருக்கணும் வா. வா விளையாட போலாம்.
ஏய் போடா போடா. மூஞ்ச
வாடா போலாம்டா.